அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடந்த 2 வாரமாக வந்து ஒரு சாங் வந்து நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்குதுங்க. என்ன சாங் அப்படின்னா, அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி. இந்த சாங் வந்து அம்மா ஆட்சி காலத்துலேயே வந்துருச்சுங்க. அம்மா வந்து உயிரோடு இருக்கும்போதே, அம்மையார் வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே அந்த சாங் வந்து வந்துருச்சு. அதை வந்து கருணாநிதி பற்றி புகழ்ந்து பாடியிருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து இந்த சாங் வந்து கிரியேட் பண்ணி பாடி விட்டுட்டாங்க. இந்த சாங்கை வந்து நம்மளுடைய திமுக வந்து அப்போ வந்து இதை வந்து எதிர்த்துச்சா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா அந்த சாங் வந்து அப்போ இருந்து அந்த சாங் வந்து அதிமுக பிரச்சார கூட்டத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு. ஆனால் இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் நம்ம அண்ணன் sattai durai murugan அண்ணன் வந்து அந்த சாங் வந்து மேடையில் வந்து பாடிட்டார். அதாவது வந்து இந்த சாங் வந்து இவ்வளோ ட்ரெண்டாக காரணம், அதாவது இது பழைய பாட்டாக இருந்தாலும் இப்போ ட்ரெண்டாக இந்த 2 வாரமாக ட்ரெண்டாக காரணம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்ல. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் அதை வந்து சொல்கிறேன். அவர் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து இப்போ இடைத்தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு மேடையில் வந்து பாடிட்டார். அந்த பாட்டை பாடும்போதே அவர் சொல்கிறாரு, கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி அப்படிங்கிற அந்த சாங் வந்து நீங்கள் கேட்டு எனக்கு கேட்டிருப்பீங்க. அப்படி கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நம்மளுடைய சேனல்லையே இருக்குது. இந்த சாங் வந்து பாடினதுனால பாடி முடிச்சிடுறாரு. பாடி முடிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சாங் வந்து நான் பாடலைங்க, எங்கள் அண்ணன் வந்து சீமான் அண்ணன் தான் பாடினார். ஏதாவது வழக்கு தொடுக்கிறதா இருந்தால் அவர் மேலே தொடுங்க, இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, அவர் சொன்னார் நான் இப்போ பாடினேன் அப்படின்னு வந்து பொதுவாக சொல்லிட்டாரு. ஆனால் வந்து இது வந்து பழைய சாங் அதிமுக பிரச்சார கூட்டத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு. ஆனால் வந்து இவர் சொன்னது என்ன, இவர் சீமான் அண்ணன் பாடினார் ஒரு ஏர்போர்ட்டில் இருக்கும்போது, நாங்கள் ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கும்போது, அதனால் எதாக இருந்தாலும் அவர் மேலே தொடுங்கன்னு வந்து சொல்லிட்டாருங்க. இதை வந்து அதை அப்படியே விட்டுருந்தா பிரச்சனை கிடையாதுங்க. அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் பாடினது இப்போ நாங்களாம் வெளியில் இருக்கோம் அப்படின்னா வெளி மாவட்டம், எங்களுக்கெல்லாம் அந்த சாங் வந்து தெரியல, உண்மையாலுமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இதை கம்முன்னு இருக்காமல் நம்மளுடைய உடன்பிறப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய உடன்பிறப்பு இல்லை, திமுகவோட உடன்பிறப்பு இருக்காங்க பார்த்தீங்களா. யாரோ ஒருத்தர் கட்சியில் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் sattai durai murugan அண்ணன் மேலே வந்து கேஸ் கொடுக்குறாரு. கேஸ் கொடுக்கும்போது அவரை வந்து அரசும் பண்ணிடுறாங்க. எதனால் அப்படின்னா, இந்த பாட்டை வந்து நீங்கள் வந்து அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, அது ஏன்னா ஒருத்தர் ஹை லெவலில் வந்து ஒருத்தர் இருந்து மறைகிறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான மரியாதை நம்ம கொடுக்கணும். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை பற்றி நீங்கள் தப்பாக பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணோன்னே அவர் வந்து அந்த பாட்டை தான் பாடினார். ஆனால் இதுக்கு முன்னாடியே பிரச்சார கூட்டத்தில் இதுக்கு முன்னாடி பிரச்சார கூட்டத்தில் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து பொங்கி எழாமல் இவர் ஒரு மேடை பிரச்சாரத்தில் வந்து பேசினப்ப நீங்கள் ஏன் பொங்கி எழுந்து அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு எல்லாத்தோடைய வாதமாகவும் வந்துருச்சு. இதை கம்முன்னு இல்லாமல், அதாவது எப்படின்னா கம்முன்னு இல்லாமன்னா இதை வந்து கம்முன்னு விட்டிருந்தா கூட, அவர் பேசுனா அப்போ விட்டிருந்தா கூட அந்த பாட்டு வந்து அவ்வளோ ட்ரெண்டாக இருக்காதுங்க. இந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வேலியில் போகிற ஓனானை பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்ட கதையா, அந்த மாதிரி சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி. அவர் அரெஸ்ட் பண்ணோன்னே தெரிஞ்சோடனே நம்ம தமிழ்நாடு மக்கள்லாம் அந்த சாங் வந்து என்னன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேடும் போது இந்த 2 வார லெவலில் அந்த விக்கிரவாண்டி தொகுதி எலெக்ஷன் முடிஞ்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து பீக்கில் போச்சுங்க. நம்பர் 1 ட்ரெண்டிங்க, நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் அந்த சாங் வந்து போயிட்டுருக்கு. தெரியாதவங்களுக்கு கூட அந்த சாங் வந்து தெரிய வச்சுட்டாங்க. ஐயா கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்சவரை வந்து அதை வந்து இப்போ நம்மளாக க்ரியேட் பண்ணி பேசினா தான் தப்பு. ஆல்ரெடி இறந்த சாங்கை வந்து தெரியப்படுத்திட்டாங்க. நிறைய பேர் வந்து இந்த சாங்குக்கு கீழே நான் போய் பார்த்தேங்க, நிறைய கமாண்டு, நிறைய நிறைய கமாண்ட் வந்து பண்ணுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த சாங் வந்து அவ்வளோ ரசிக்கிறாங்க. இதெல்லாம் காரணம் யார்? ஒரே ஒரு உடன்பிறப்பு செஞ்ச காரணம். அவர் பாட்டுக்கு பாடிட்டு மேடையில் ஒட்டு கம்முன்னு போயிருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாதுங்க. தேவையில்லாமல் ஒரு கேஸை கொடுத்து அவரை உள்ள அரெஸ்ட் பண்ணி இதெல்லாம் உங்களுக்கு தேவைங்களா? உடன்பிறப்புகளே, நான் உங்களை பார்த்து தான் கேட்குறேன். இதை கம்முன்னு விட்டுருந்தா அதோட போயிருக்கும். இப்போ யார் கண்டாங்க? இப்போ நான் இதை பற்றி சொல்கிறேன், ஒருவேளை என்னையும் பிடிச்சி உள்ள போட்டாலும் போடலாம். ஏன்னா வந்து இந்த வீடியோவை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்ல அந்த பாட்டை பற்றி, அதனால் பிடிச்சி உள்ளே போட்டாலும் போடலாம். இதெல்லாம் வந்து கம்முன்னு, அதாவது நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருந்திருந்தால் கூட அந்த பாட்டு அந்த பாட்டோட அதோட முடிஞ்சிருக்கும், அந்த ஸ்டேஜோட. தேவையில்லாமல் வேலையில் போகிற ஓனானை பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்ட மாதிரி எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் அந்த சாங் மட்டும்தாங்க வருது. காலையில் வந்து கேட்டால் பக்தி பாட்டாக தான் வந்து இருக்குது. நிறையா பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்னா டெய்லியும் 2 முறையாவது இந்த சாங் வந்து கேட்டால் தான் எங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்ட்டு. அந்தளவுக்கு ட்ரெண்டிங் ஆக்கி விட்டீங்க உடன்பிறப்புகளே. இதுவே உங்களுக்கு நியாயமாக இருக்குதா? ஐயா கருணாநிதி ஐயாவுடைய ஆவி கூட உங்களை வந்து மன்னிக்காதுங்க. இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் பண்ணி விட்டீங்கல்ல. அவர் நான் சிவனேன்னு தாண்டா இருக்கிறேன் கடற்கரை ஓரத்தில், ஏன்டா என்னை இப்படி பழி வாங்குறீங்க அப்படின்னு வந்து அவருடைய ஆத்மாவே நினைக்கும். அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் பண்ணி விட்டீங்க. இதெல்லாம் எங்கே போய் சொல்ல முடியும்? சரிங்களா? இதுக்கு மேலே இந்த வீடியோ பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த சாங்கை பற்றி சொல்கிறதுக்கு ஏதோ தோணுச்சு, அதுக்காக உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சாங்கை பற்றி கீழே என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.